குளத்துக்கு நடுவுல ஆதிசேஷன் படுக்கையில சயன கோலத்துல இருக்க பெருமாள் கோயில். இந்த கோயில் எங்க இருக்குன்னு சொல்ற டைம் இருக்கவங்க போயிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூனிக்கான டெம்பிள் அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கோயிலோட பேரு சொர்ணகிரி ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி தேவஸ்தானம். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா தெலுங்கானால புவனகிரி அப்படின்ற ஊர்ல சொர்ணகிரி மலைக்கு மேல தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஹைதராபாத்ல இருந்து 50 கிலோமீட்டர் தூரத்துல தான் அந்த கோயில் இருக்கு. ஹைதராபாத் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து யாதகிரிக்கு போற பஸ்ல நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா இந்த கோயிலுக்கு நீங்க ரீச் பண்ணிடலாம். ஹைதராபாத் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து யாதகிரி குட்டாக்கு 15 மினிட்ஸ்க்கு ஒரு பஸ் இருக்கு. அந்த பஸ்ல நீங்க போனீங்கன்னா புவனகிரி ஸ்டாப்பிங்ல நிறுத்துவாங்க. அங்க இருந்து இறங்கி ஒரு ஷேர் ஆட்டோ மூலியமா அந்த கோயிலை நீங்க ரீச் பண்ணிடலாம். கோயிலோட நுழைவாயில பெருமாளோட பாதத்தை உங்களால பார்க்க முடியும். படிக்கட்டுல நீங்க ஏறி போகும்போது பெருமாளோட தசாவதாரத்தை தரிசனம் பண்ண முடியும். கோயிலுக்குள்ள நின்ற கோலத்துல பெருமாள் உங்களால தரிசனம் பண்ண முடியும். இங்க ஃப்ரீ என்ட்ரன்ஸ் தரிசனமே இருக்கு, ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் தரிசனமே இருக்கு. ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் தரிசனத்துக்கு 300 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. 40 அடியில பிரம்மாண்டமா இருக்க ஆஞ்சநேயர் இங்க உங்களால பார்க்க முடியும். பக்கத்துலயே கருடரையும் உங்களால தரிசனம் பண்ண முடியும். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுக்கு அப்புறமா புஷ்கரணியில இருக்க ஜல நாராயண பெருமாளை உங்களால தரிசனம் பண்ண முடியும். புஷ்கரணியில இருக்க பெருமாளை பார்க்கறதுக்கே காண கண்கோடி வேணும். நீங்க புரட்டாசி மாசத்துல இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா ஓம் நமோ நாராயணன் கமெண்ட் பண்ணுங்க. நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த கோயிலுக்கு போயிருந்தேன். தேர் திருவிழா அன்னைக்கு நடந்துட்டு இருந்துச்சு. பெருமாளோட அருளால தேரை இழுக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. சொர்ணகிரி பெருமாள் கோயிலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸோட போயிட்டு வாங்க. தெரியாத நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.